ஏட்டி, வேலை எதுவும் பார்க்க சொன்னனே பாத்தியலா? ஏன்டி இப்படி தினமும் என் ஜீவனை வாங்குவிய? ஆ, நான் பீடியை சுற்றி காலத்தை கழிச்சிட்டு இருக்கேன். இதில் என் ஜீவனை வேற சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வாங்குதிய. ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்கள் கல்யாணம் முடிச்சு போகும்னா நான் பாதி உயிர் அத்துருவேன் போல். ஆ, மறுபடியும் உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்க கூட மீதி உயிரும் அத்து போயிடும். ஏன்டி இந்த பாடுபடுத்துதிய என்ன? அம்மா இங்கே பாரு, நீ ஒன்றும் ரொம்ப சலிச்சுக்கொன்னும் வேண்டாம், சரியா? கல்யாணம் முடிச்சோன்னா நாங்கள் வேணால் இங்கே வராமல் இருந்துக்கிடுதோம். எங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைங்களே எங்கள் மாமியார் பார்த்துக்கிடுவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. சீக்கிரமாக ஒரு மாப்பிள்ளையை தேடி எங்கள் மூணு பேத்துக்கும் கல்யாணம் முடிக்கிற வழியை பாரு நீ. அதை விட்டுட்டு ஓவராக பேசிக்கிட்டே இருப்ப. பேச்சு தான், மற்ற எந்த செயலுமே கிடையாது. என்ன சொன்ன? சீக்கிரமாக கல்யாணம் முடிக்கணுமா? மூத்தவளுக்கே இன்னும் மாப்பிள்ளை தேடி முடியலை, அதுக்குள்ளே உனக்கு வேற கல்யாணமோ? ஆ, படிச்சிட்டு இருக்கலன்னு நீ படிப்பு முடிக்கலல்ல, அதுக்குள்ளே என்ன உனக்கு கல்யாணம் கல்யாணங்க? மூணு பேத்துக்கு ஒன்று போல் முடிக்கணுமாமே. உனக்கு அடுத்து இளையவ இருக்கா. மூத்தவளுக்கு இன்னும் மாப்பிள்ளை தேடி முடிஞ்ச பாடு இல்லை. உங்கள் அப்பா தேடாத இடமா வலை போட்டு வலை வீசி மவளுக்கு தேடிக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் அமைய மாட்டேங்கி நானே வருத்தத்தில் இருக்கேன். இதில் வேற மூணு பேத்துக்கு ஒன்று போல் முடிக்கணுமா? நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க? ம், ஏதோ பிளான் பண்ணி மனசுக்குள்ள எதுவும் வச்சிருக்கியோ? ஆ, எது இருந்தால் சொல்லிவிடுட்டி. கடைசி நேரத்தை சங்கடத்தை எதுவும் உண்டு பண்ணிடாத.
ஏம்மா, நீ என்னம்மா அவளை போய் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கா? அவள் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசுதா, அவளை போய் சொல்லிட்டு இருக்க. நீ போம்மா, நீ போய் வேலையை போய் பாரு.
இந்த வாரேன். என்ன சைடு கப்பில் நீ போய் வேலையை பாருங்க. அப்போ ஒரு வேலையும் ஆகலை. பீடியும் சுற்றி தர மாட்டேங்கிய, வீட்டில் வேலையும் பார்க்க மாட்டேங்கிய. உங்களை கெட்டிட்டு போகிறவன் என்ன பாடு தான் பட போகிறானோ. ஒரு வேலை வீட்டில் பார்க்க மாட்டேங்கிய. ஆம்பளை பிள்ளைங்க இருக்க வீட்டில் கூட அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிட்டி. என்ன இப்படி சோம்பேறியாக இருக்கிய? அழுத சோம்பேறி. பொழுதன்னைக்கும் செல்ஃபோன் தான் பார்க்குறீங்க. அதுக்கு என்னதான் அப்படி இருக்குது அந்த கருமத்துலன்னு தெரில. ஏம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. இவ்வளோ ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு போனோன்னே நான் ஒன்று நல்லா பார்த்துக்கிடுதேம்மா. உனக்கு என்ன செய்யணும்? பீடி தானே சுற்றணும். நான் உனக்கு குழல் போட்டு போட்டு தாரேன். நீ நல்லா பொட்டு மடக்கி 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 அந்த பீடியை நல்லா சைஸ் பண்ணி கொண்டு போய் போட்டு வந்துரு. நான் உனக்கு எப்படி 100 தூள் 200 தூள் சுற்றி கொடுத்துருதேம்மா. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேம்மா உனக்கு. யார் நீங்களாம்மா? நீங்கள் பீடி சுற்றி எனக்கு தர போறீங்களோ? சரி சரி. நான் என்ன செய்வேன் தெரியுமா? ரூம் இருக்குல்ல ரூமு, அந்த ரூமில் போய் மல்லாக்க படுத்துட்டு என் மவன் என்னை காப்பாற்றுவான்னு நினச்சி விட்டதை பார்த்துட்டே கிடக்கேன். சரியா? போட்டி இந்த பக்கம் வந்துட்டா பீடி சுற்றி தர போகிறாள். என்னம்மா உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சேன், நீ இப்படி சொல்லிட்ட. போ, இதுக்கப்புறம் பீடி சுற்று குழல் போடுன்னு என் பக்கத்தில் வருவல்ல, அப்போ இருக்கு நேரம் ஆயிட்டு பீடி கடைக்கு எனக்கு ரெண்டு கட்டி சுற்றி தாயேன்னு சொல்லுவ பாரு, அப்போ இருக்கு உனக்கு, அப்போ வச்சுக்கிடுதேன். அப்படி ஆனாலும் நான் வாங்கிட்டு வர மாட்டேன் தாயி. நீ சுற்றுற பீடியை அவன் மொத்தமாக உடச்சி தான் போடுவான். அதுக்கு நான் ரெண்டு கட்டு கடன் வாங்கிட்டு போயிடுவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் ஒன்றும் சங்கடப்படுத்த மாட்டேன்.
ஏம்மா, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? ஆ, நீ போய் வேலையை பாரு. நாங்கள் கொஞ்ச நேரமாக செல்ஃபோன் நோண்டிட்டு வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து வந்து நான் வீடு தூக்கி அவன் பாத்திரம் கழுவா. நீ வேறு ஏதாவது சமைக்கிற வேலை இருந்தால் மட்டும் பாருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது சமையல்லாம் காலையிலே முடிச்சு வச்சுட்டு நல்லா மத்தியானமும் கொட்டை கொட்டை நல்லா மூணு பேர் தின்னுட்டு தான் நிற்கிய. மறுபடியும் சமைக்க சொல்லுதீவ. நான் பொழுது அன்னைக்கு சமைச்சே உங்கள்ட்ட சாவணுமோ? ஆ, இதுக்கு தான் லீவ் இருந்தால் கூட வீட்டில் இருக்கிறதே கிடையாது. இந்த அம்மா ஏதாவது வேலை சொல்லியே நம்மளை கொன்றுது. பேசாமல் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அம்மாட்ட சொல்லிட்டு ஓடிடுவோமா? ஏதாவது காரணம் சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவாளே, என்ன செய்தது? நொண்டி சாக்கு சொன்னால் கூட எங்கள் அம்மா கரெக்டாக கண்டுபிடிச்சிருதா. எப்படி தான் கண்டுபிடிக்கானே தெரிய மாட்டேங்கி. ஏய், நீ மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்க. செருப்பால் அடிப்பேன். நீ மரியாதையை இடத்த காலி பண்ணு. ஃப்ரெண்டு வீட்டுக்கு அங்கே இங்கேயும் எங்கேயாவது போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, காலு கணுக்காலுக்கு வெட்டி எடுத்துருவேன் பார்த்துக்கோ நான். எம்மே, ஐயோ, நான் எங்கேயும் போகலமே, ரூமுக்கு தாமே போகிறேன். எப்படி தான் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியலமே. மனசுக்குள்ளே பேசுகிறேன்னு நினச்சி சத்தமாக பேசி தொலைஞ்சிட்டேன். சரி விடு, நான் போகிறேன். திட்டாத, கம்முன்னு தான் இருமா, நான் போகிறேன். உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்ததில் அப்பா வந்தார். நான் போய் அப்பாவை என்னன்னு பார்க்குறேன். நீங்கள் மூணு பேரும் செல்லு நோண்டாமல் வேறு ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்கள். என்னால் உங்ககிட்ட போராட முடியலை. அம்மா போயிட்டு வருவேன். வீட்டில் வேலை எதுவும் பார்க்காம இருக்கக்கூடாது. நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன். அப்பா ரூம்குள்ளே தான் இருக்கார், வேறு எங்கேயும் போகல. நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன். வந்து பார்க்கும்போது வெளியில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சிருக்கணும். ஏம்மா, நீ ரூம்குள்ளே தானே இருப்ப? நான் ரூமு வாசலை மட்டும் கூட்டி விடவா? அப்போ தான் நான் கூட்டி விட்டேன்னு உனக்கு தெரியும்ல, அதனால தான் சொல்லுதேன். நான் ரூமுக்கு வெளியில் மட்டும் பெருக்கி விடுதேன். நான் வேலை பார்த்தேன். நான் ஒரு வேலை, ஆளுக்கு ஒரு ஒரு வேலை, அதில் நான் ஒரு வேலை ரூமுக்கு வெளியில் பெருக்கி விட்ருவேன். நீ வந்து பார்த்துக்கோ என்னம்மா. ஹலோ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியாங்க? இங்கே ஒரு பைத்தியம் ஒன்று வீட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு வருதுங்க. சொன்னதே சொல்லுது. ஆமாம் ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உடனடியாக ஒரு வேன் அமர்த்தி வந்துருங்க. ரெண்டு பேர் வராதீங்கங்க, நாலு பேராக வந்துருங்க. அப்போ தான் அந்த பைத்தியத்தை தூக்கி போட்டு கொண்டு போக முடியும். ஆமாங்க, ஸ்கூல் படிக்குது, வயசு 15ங்க. ஆமாம், ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பியும் பிரயோஜனம் இல்லைங்க. நாங்கள் அனுப்பினோம், இன்னும் சரியாக படிக்கலன்னு சொல்லிட்டாங்க. பைத்தியத்தை வீட்டில் உள்ள சங்கிலியை போட்டு கட்டி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்கங்க. சீக்கிரம் வாங்க. அட்ரஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணுறேங்க. ஆ, சீக்கிரம் வாங்க. ஏம்மா, என்னம்மா இப்படி சொல்லிட்டேன்? என்ன போய் பைத்தியம்னு? நீ வேலை பார்த்தாலும் நம்ப மாட்டேம்மா, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். என்ன போய் பைத்தியம்னு சொல்லிவிட்டேன். போம்மா. மரியாதையாக மூணு பேரும் ஓடி போயிருங்க, இல்லைன்னா மூணு பேர்த்தையுமே பிடிச்சி கொடுத்துருவேன்.